ராஜாக்கமங்கலம் அருகே இசை கலைஞர்கள் சென்ற வேன் சாலையோர பள்ளத்தில் பாய்ந்ததில் சிறுவன் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் திக்கணங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் கானான், வயது இருபத்தேழு. இவர் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் இசை நிகழ்ச்சி நடத்தி வருகிறார். இவர் நேற்று காலையில் புத்தளம் பகுதியில் உள்ள ஒரு திருமண விழாவில் இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக தனது வேனில் குழுவினருடன் திங்கள் சந்தையில் இருந்து புறப்பட்டார். வேனில் இசை கலைஞர்கள் பதினொன்று பேர் இருந்தனர். அந்த வேன் காலை பத்து மணியளவில் ராஜாக்கமங்கலம் அருகே உள்ள காக்காதோப்பு எம்ஜிஆர் நகர் திருப்பத்தில் வந்தபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. அப்போது வேன் திடீரென சாலையோரம் இருந்த அறிவிப்பு பலகையில் மோதி அருகில் இருந்த பள்ளத்தில் பாய்ந்தது. இந்த விபத்தில் வேனில் இருந்த அனைவரும் தூக்கி வீசப்பட்டனர். இதில் கானான் மற்றும் மேற்கோடு இலந்தை விளையைச் சேர்ந்த சூசை மிக்கேல் மகன் ஜெரின், வயது பதினேழு ஆகியோர் படுகாயம் அடைந்தனர். மற்றவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. படுகாயம் அடைந்த இருவரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு ராஜாக்கமங்கலம் பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கிருந்து ஜெரின் குளச்சலில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக உறவினர்கள் ஆசாரிபள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் ஜெரின் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த விபத்து குறித்து ராஜாக்கமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விபத்தில் இறந்த ஜெரின் தற்போது பன்னிரண்டாம் வகுப்பு தேர்வு எழுதி வெற்றி பெற்றிருந்தார். விடுமுறை நாட்களில் இசை நிகழ்ச்சிக்கு செல்வது வழக்கம். அதன்படி இசை நிகழ்ச்சிக்காக சென்றபோது அவர் விபத்தில் சிக்கி இறந்தது உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.